உங்களுடைய பொருட்களிலும் உங்களுடைய உயிர்களிலும் கண்டிப்பாக சோதிக்கப்படுவீர்கள். லத்துபுலவுன்ன ஃபி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும். மேலும் வல தஸ்மஉன்ன மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் ஓ மினல்லதீன அஷ்ரகு. உங்களுக்கு முன்பு வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களாலும் மேலும் முஷ்ரிக்கீன்களாலும் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாலும் நீங்கள் நீங்கள் வெறுக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கேட்பீர்கள், நீங்கள் அவர்களால் துன்புறுத்தப்படுவீர்கள். யார் அந்த நேரத்தில் பொறுமை கொண்டு இறை அச்சத்தை மேற்கொள்கின்றாரோ அவர்தான் சிறந்தவர் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று பார்த்தீங்கன்னா அதாவது முஸ்லீம்கள் இபாதத்துகள் செய்து கொள்ளலாம், தொழுதுகலாம், நோன்பு வைக்கலாம், இபாதத்துக்களை நாம் செய்து கொள்ளலாம். அரசியல் என்று வரும்போது நம்மளை அடக்கி வைக்கிறாங்களா இல்லையா? அரசியல் என்று வரும்போது முஸ்லீம்கள் அடங்கி ஒடுங்கித்தான் நமக்கு இருக்க வேண்டும் என்று உலகளாவிய ஒரு தத்துவம் இன்னைக்கு. இது யாரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூதர்களால் ஏற்படுத்தப்படுகின்றது. எதனால் அவங்க ஏற்படுத்தினாங்க, இதனுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு இப்போ கொண்டு வர்றான் பாருங்க. அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம், வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி கொண்டு வரோம். அதை பற்றி தான் இன்றைய ஜும்மாவில் பேசலான் இருக்கேன். அது நம்ம என்ன செய்யணும், உண்மையிலே நம்ம என்ன அதற்காக நாம் முயற்சிகள் எடுக்கணும், அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் என்ன சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க, அதனுடைய தீர்வு என்ன, நிரந்தரமான தீர்வு என்ன என்பதை பற்றி உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த எதற்காக இந்த திட்டமிடுதல், முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு திட்டமிடுதல் உலகளாவிய முறையில் எதற்காக நடைபெறுகிறது என்றால், முஸ்லீம்கள் அரசியலில் தலையெடுத்து விடக்கூடாது. இது திட்டம் போட்டு அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. அது அதாவது நூற்றாண்டுகளாக, பல தசாப்தங்களாக, பல நூற்றாண்டுகளாக திட்டம் போடப்பட்டு முஸ்லீம்களுக்கென்று ஒரு தலைமை இருந்து விடக்கூடாது அரசியல் லெவல்ல. இருந்துட்டா அவங்க தான் கை ஓங்கிடுவாங்க.